ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல்ல லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபருக்குலாம் ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் இல்லாமல் லாங் வீடியோவும் போடலாமா வேணாமாங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. இன்னைக்கான வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, தளபதி விஜய் நடிச்ச GOAT படத்தோட ஒரு சில டீகோடிங் விஷயத்தை பத்தி அந்த ஒரு வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. இதுல ஃபர்ஸ்டா மோஸ்ட்லி யாருமே GOAT படத்தோட ட்ரைலரை ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணாம தான் இருந்தாங்க. ஏன்னா படத்தோட ஸ்டார்டிங்ல இருந்து படத்துக்கு நிறைய ட்ரோல் விமர்சனங்கள் மட்டும்தான் வந்துட்டு இருந்துச்சு. படத்துல பாட்டெல்லாம் எதுவுமே தூக்கி கொடுக்கல. விஜயோட அந்த ஒரு யங் கெட்டப்பும் செட் ஆகல. இதுல படத்தோட ட்ரைலர் மட்டும் எப்படி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் GOAT படத்தோட ட்ரைலருக்காண்டி எக்ஸ்பெக்டேஷனே பண்ணாம தான் இருந்தாங்க. ஆனா படத்தோட ட்ரைலர் வெளி வந்து ட்ரோல் பண்ணவங்களுக்கு மட்டும் இல்லாம எல்லாத்துக்குமே இந்த ஒரு படத்தோட ட்ரைலர் ரொம்பவே பிடிச்சி போயிடுச்சு. சரி, நம்ம கதைக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்டா ட்ரைலரோட ஸ்டார்டிங்ல ஒரு கிரைமை கண்டுபிடிக்கிற ஒரு இன்டெலிஜென்ட் டீம்ல நம்ம பிரசாந்த் வேலை செஞ்சுட்டு இருப்பார் போல. அப்போ அவருக்கு அதுல ஒரு அசைன்மெண்ட் கொடுப்பாங்க. அப்போதான் ஒரு டீம் கிட்ட நம்ம விஜய் பத்தி ரொம்பவே பெருமையா பேசுவாரு. இவரு சிறந்த ஒரு ஆளு, கிட்டத்தட்ட 68 அசைன்மெண்ட் போல சக்சஸ் பண்ணிருக்காரு. ஃபீல்ட்ல இறங்கி வேலை பார்ப்பாரு, ஸ்பையா இருந்திருப்பாருன்னு சொல்லிட்டு பெருமையா பேசியிருப்பாரு. இவரு விஜய் பத்தி பெருமையா சொல்ல காரணம் என்னன்னா, இவங்க இதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு டீமா இருந்தவங்க. பிரசாந்த், பிரபுதேவா, விஜய், அஜ்மல் அமீர் இவங்க 4 பேருமே ஒரு டீம்ல இருந்து நிறைய கிரைம் விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா இப்போ நியூவா கொடுத்த அசைன்மெண்ட்ல இவங்க எல்லாத்துக்குமே வயசாயிருக்கும். அதனாலதான் விஜய் பத்தி ரொம்பவே சிறப்பா பேசியிருப்பாரு. அதுக்கப்புறமா புது டீம் கிட்ட விஜயோட ஹிஸ்டரியை பத்தி பேசியிருப்பாரு. விஜய் எப்படிலாம் வேலை செஞ்சாரு, எப்படி இவங்க எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தாங்க அப்படிங்கறத ஒரு கதையா அந்த டீம் கிட்ட சொல்லிட்டு இருப்பாரு போல. இவர் இப்படி சொன்னதுக்கு அப்புறமா தான் படத்தோட கதைக்குள்ளவே போவோம். இதுல விஜய் ஃபர்ஸ்டா ஃபேமிலியோட ஜாலியா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருப்பாரு. அதுக்கப்புறமா அவருக்கு புதுசா ஒரு ஆபரேஷன் கொடுப்பாங்க அவங்க டீம்ல. அந்த ஒரு ஆபரேஷன்ல விஜய் எப்படி எல்லாம் வேலை செஞ்சாரு, எப்படி ஸ்பை மாதிரியான வேலையெல்லாம் பார்த்தாரு அப்படிங்கறத ஸ்கிரீன் பிளேல வெங்கட் பிரபு நல்லா காமிச்சிருப்பாரு. அதுக்கப்புறமா ஏதோ ஒரு ஆபரேஷன்ல விஜய்க்கு பெரிய பிரச்சனை வருது. அதுல வில்லனான மோகனுக்கு மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட் ஆகி அந்த ஒரு ஆக்சிடென்டால விஜயை பழி வாங்கணும்னு நினைக்கிறாரு. அதுல இருந்து நம்ம விஜய்க்கு ஒரு பிரச்சனை ஒண்ணு ஸ்டார்ட் ஆகுது. அந்த நேரம் பார்த்து நம்ம விஜய்க்கு ஒரு புது மிஷினை கொடுத்திருப்பாங்க. ஆனா அந்த ஒரு மிஷினை கொடுத்திருக்கிறப்பவே விஜய் அவருடைய ஃபேமிலியை கூட்டிட்டு மிஷின் நடக்கிற இடமான பேங்காக்குக்கே கூட்டிட்டு வந்திருப்பாரு. இது கூட பிரசாந்த் அந்த ட்ரைலர்ல கேட்டிருந்திருப்பாரு, ஏன்டா மிஷின் நடக்கிறப்ப ஃபேமிலியை கூட்டிட்டு இப்படி பேங்காக் வந்திருக்கேடான்னு சொல்லி கேட்டிருப்பாரு. அதுக்கப்புறம் பேங்காக்ல விஜய்க்கும் விஜயோட ஃபேமிலிக்கும் நிறைய பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. மோகனும் ஒரு பக்கத்துல அவரோட வேலையை காமிச்சிட்டு இருப்பாரு. சோ விஜய்க்கு இப்படி பிரச்சனை மேல பிரச்சனை கொடுத்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த ஒரு பிரச்சனையோட நிறைய மிஷின் எல்லாம் விஜய் முடிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா விஜயோட பையனும் வளர்ந்து வந்துடுறாரு. ஆனா நம்ம விஜயோட பையனுக்கு அவருடைய அப்பாவான காந்தி என்ன வேலை பாக்குறாருன்னு தெரியாது. அதுக்கப்புறமா ஏதோ ஒரு விஷயத்து மூலயமா விஜயோட பையனுக்கு விஜயோட அப்பாவான காந்தி ஒரு இன்டெலிஜென்ட் ஏஜென்ட்னு தெரிய வருது. அதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா விஜயோட பையன் விஜய்க்கு தெரியாம ஏகப்பட்ட மிஷின்ல மூக்க நுழைச்சு அவருக்கும் பிரச்சனை வர மாதிரி பண்ணிடுவார் போல. அதுக்கப்புறமா அப்பா விஜயான காந்தியும் மகன் விஜயும் சேர்ந்து அந்த ஒரு மிஷினை முடிக்க பார்ப்பாங்க போல. அப்போதான் அந்த ஒரு மிஷினை பத்தின இன்வெஸ்டிகேஷன்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து தனித்தனியா வேலை பார்ப்பாங்க. அப்போதான் யார் யாரெல்லாம் இந்த ஒரு தப்புல இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அப்படி கண்டுபிடிக்கிறப்பதான் விஜய்க்கு ஒரு விஷயம் ஒண்ணு தெரிய வரும். அது என்னன்னா, அவருடைய கேங்லேயே ஒருத்தர் வில்லனா இருந்திருப்பாரு. அதுதான் படத்துல ஒரு மெயின் ட்விஸ்டா இருக்கும் போல. அதுல 4 பேத்துல யாருன்னா, ஒண்ணு அஜ்மல் அமீர், அப்படி இல்லைன்னா நம்ம பிரபுதேவா தான். ஏன்டா அப்படி சொல்ற நீங்க கேட்டீங்கன்னா, ஒரு சீன்ல நம்ம பிரபுதேவாவை விஜய் கண்ணை வச்சு காமிச்சு அந்த ஒரு இடத்துல இருந்து தப்பிக்கிற மாதிரியும் பிரபுதேவா விஜயை எதிர்க்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இன்னொரு இடத்துல அஜ்மல் அமீரும் ஒரு வில்லன்தனமா காமிச்சிருப்பாங்க. சோ இவங்க ரெண்டு பேத்துல யாரோ ஒரு ஆளு மோகனோட சேர்ந்து விஜய் அழிக்கணும்னு பாக்குறாங்க போல. அது ஏங்கிறதையும் படத்துல எங்க ஒரு இடத்துல அதை வச்சிருப்பாங்க.
அதுக்கப்புறமா விஜயும் விஜய் பையனும் இந்த ஒரு பிரச்சனையை எப்படி ஃபேஸ் பண்ணி எப்படி முடிச்சாங்க அப்படிங்கறதான் படத்தோட கதையா இருக்குன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இதுல இன்னொரு மெயின் ட்விஸ்ட் ஒன்று வச்சிருக்காங்க. அது என்னன்னா இன்னொரு சைல்ட்ஹுட் விஜய் ஒருத்தரை காமிச்சிருப்பாங்க. அதுல கூட அந்த ஒரு விஜய் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஒருத்தரை பார்த்து உன்னால முடியலன்னா கூட சொல்லு, நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அது அப்பா விஜய் ஆனா காந்தி விஜய் கிட்ட கூட சொல்லலாம். அப்படி கிளைமேக்ஸ்ல எல்லா பிரச்சனைக்கும் இந்த ஒரு சைல்டு விஜய் தான் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருப்பாரு போல. சோ இந்த ஒரு வீடியோல பேசின எல்லாத்தையுமே என்னுடைய தாட்டை வச்சு தான் நான் பேசினேன். அதனால படத்தோட கதை முழுக்க முழுக்க என்னுடைய கற்பனையை தவிர தளபதியோட ரசிகர் எல்லாம் கதையை ஸ்பாய்லர் பண்றேன்னு நினைக்க வேணாம். சோ ட்ரைலர் வச்சு படம் இப்படி இருக்கான்னு சொல்லி தான் நான் சொல்றேன். வீடியோ பார்க்குற யாரெல்லாம் இந்த ஒரு படம் கண்டிப்பா 500 கோடி அடிக்கும்பா அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.